Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். Covai மாவட்டம் வீரகேரளம் அருகே அமைந்துள்ளது பொங்காலியூர் கிராமம். இந்த பகுதியில் ஸ்ரீ தண்டு மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் உள்ளூர் மற்றும் வெளியூரிலிருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். முக்கியத்துவம் வாய்ந்த பெருவிழா நாட்களில் இந்த கோவிலில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவது வழக்கம். இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்தி கடனாக ஆடுகள், கோழிகளை கொடுத்து பொங்கல் வைத்து வழிபடுவார்கள். இதனிடையே மாரியம்மன் கோவிலில் திரிசூலங்கள் உள்ள இடத்தில் பக்தர்கள் காணிக்கை செலுத்துவதற்காக கோயில் நிர்வாகம் சார்பில் உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. இந்த உண்டியலை மாதத்திற்கு ஒருமுறை பிரித்து காணிக்கை எடுப்பது வழக்கம். ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு மேல் இந்த உண்டியல் திறக்கப்படாமல் இருந்துள்ளது. பக்தர்கள் செலுத்தும் காணிக்கையும் ஒரு புறம் இருந்து வந்த நிலையில் மாரியம்மன் கோவிலில் அரங்கேறிய ஒரு சம்பவம் அந்த ஊர் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த கோவிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி மாலை நேரத்தில் வழக்கம் போல் பூஜைகள் முடிந்து கோவில் பூசாரி நடையை அடைத்துவிட்டு வீட்டுக்கு சென்றுள்ளார். அதன் பிறகு அடுத்த நாள் கோவிலுக்கு திரும்பிய பூசாரி கோவில் கதவை பார்த்து அதிர்ந்து போயுள்ளார். ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் திடீரென கோவிலுக்குள் நுழைந்த மர்ம கும்பல் கோவில் கதவை உடைத்து அங்கிருந்த உண்டியல் பணத்தை கொள்ளையடித்து சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பூசாரி கோவில் செயல் அலுவலருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வடவள்ளி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் கோவில் சார்பாக வைக்கப்பட்டிருந்த cctv camera காட்சிகளை ஆய்வு செய்த போது இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்த நான்கு பேர் உண்டியலை உடைத்து கொள்ளையடித்து செல்வது பதிவாகியிருந்தது. கோவில் உண்டியலை உடைத்து அதிலிருந்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பணத்தை திருடிச் சென்றுள்ளனர். மேலும் இதே போன்று பி என் புதூர் பகுதியில் உள்ள விநாயகர் கோவில், அதற்கு முன்தினம் கல்வீரம்பாளையம் பட்டத்தரசி அம்மன் கோவில், ஐயப்பன் கோவில் உண்டியல் என தொடர்ச்சியாக உடைக்கப்பட்டு திருட்டு சம்பவம் அரங்கேறி வருகிறது. இது சம்பந்தப்பட்ட cctv காட்சிகள் வெளியாகி கோவையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.